அப்பா, என் நாத்தனாருப்பா, அதான் உங்க அத்தை ஏதோ பேசணுமா, ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிருங்கப்பா. இல்லன்னா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா ஒரு லொல்லு பிடிச்சவாப்பா.
மம்மி, நான்லாம் என்னைக்குமே பேசிக்கிறேன், நீயே பேசிக்கோ மம்மி.
அவகிட்டயாவது குடுறா, ஏதோ ஒரு நாலு வார்த்தை பேசிருட்டோம்.
சரி, நான் கூப்பிடுறேன். அப்போ
ஏன்பா?
அம்மா, எங்க அத்தை பேசணுமா, கொஞ்சம் ஏதோ பேசிருமா.
பா, அவங்க எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ஏதோ பேசிட்டேன்னா அப்புறம் எனக்கு ஏதோ கேட்க கூடாது, நான் இப்பவே சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பேசுமா நீ.
சரி கொடுங்க மம்மி, நான் பேசுறேன்.
ஆமாமா, இந்தா நீ பேசு, நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
A few moments later.
ஒரே நிமிஷம், மம்மி வந்துட்டாங்க, நான் அவங்களுக்கு தரேன்.
ஆ, சொல்லுமா.
அண்ணி, பொங்கலுக்கு எனக்கு ஒரு saree வாங்கி கொடுத்தீங்களா, அது எங்க வாங்கி கொடுத்தீங்க?
காஞ்சிபுரம்மா, ஆர்டர் போட்டு உனக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஏன் நீ போய் சொல்றீங்க? இப்பதான் உங்க மருமக சொன்னா பீரோல தான் ரொம்ப நாளா அந்த புடவை இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுவா, நாளைக்கு முன்னாலே வந்துருச்சு, அதை எடுத்து பீரோல வச்சிருந்தேன், அதுதாம்மா கொடுத்தேன்.
இங்க பாருங்க நீ, இந்த தீபாவளிக்கு எனக்கு 20,000 ரூபாயில காஞ்சிபுரம் பட்டு சாரி வேணும்.
சரி சரி வை. ஏம்மா என்னை இப்படி மாட்டி விட்ட?
எனக்கு என்ன மம்மி தெரியும், நீங்க என்ன சொல்லி வச்சிருக்கீங்க அவங்க கிட்ட?
நான் தப்புதான்.
ஆமா, அவங்க சொந்தக்காரங்க கிட்ட அவங்களே பேச மாட்டாங்க, இதுல அவங்க கௌரவம் பார்க்கணும்னா என்ன மாட்டி விட்டாங்க. வேணும் தான்.